அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் ஐம்பத்தி நான்கு எளிதும் கடிதும். பாடியவர் கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரைக்குமரனார். பாடப்பட்டோன் சேரமான் குட்டுவன் கோதை. திணை வாகை. துறை அரசவாகை. பாடல்: எங்கோன் இருந்த கம்பலை முதூர் உடையோர் போல இடையின்றிக் குறுகிச் செம்மல் நாளவை அண்ணாந்து புகுதல் எம்மன வாழ்க்கை இரவலர்க்கு எளிதே. இரவலர்க்கு எண்மை அல்லது புரவு எதிர்ந்து வானம் நாண வரையாது சென்றோர்க்கு ஆனாது ஈயும் கவியை வண்மை கடுமான் கோதை துப்பெதிர்ந்து எழுந்த நெடுமொழி மன்னர் நினைக்கும் காலை பாசிலை தொடுத்த உவலைக் கண்ணே. மாசுண் உடுக்கை மடிவாய் இடையன் சிறுதலை ஆயமொடு குறுகல் செல்லாப் புலிதுஞ்சு வியன்புலத்து அன்றே வலிதுஞ்சு தடக்கை அவனுடை நாடே. பாடலின் விளக்கம்: எம்முடைய அரசன் இருந்த ஆரவாரமான பழைய ஊரில் அந்த ஊருக்கு உரியவர்கள் போல் காலம் பாராது நெருங்கி அரசன் வீற்றிருக்கும் நாளவைக்குள் தலைநிமிர்ந்து செல்லுதல் எம்போன்ற இரவலர்க்கு எளிது. அது இரவலர்க்குத்தான் எளிதே அல்லாமல் அவனுடைய பகைவர்களுக்கு எளிதல்ல. கோதை தன் நாட்டின் பாதுகாவலை ஏற்றுக் கொண்டு மழை பொழியும் வானம் நாணும் வகையில் தன்னிடம் வந்தோர்க்குக் குறையாது கொடுக்கும் கவிந்த கைகளையுடைய வள்ளல். வலிமை மிகுந்த பெரிய கைகளையுடைய அவன் வலிமையை எதிர்த்து அவன் நாட்டுக்குள் வந்த வஞ்சின வேந்தரை எண்ணும் பொழுது அவர்களின் நிலை பசிய இலைகளால் தொடுக்கப்பட்ட மாலையையும் அழுக்குப் படிந்த உடையையும் சீக்கை அடிக்கும் வாயையும் உடைய இடையன் ஒருவன் சிறிய ஆட்டுக் குட்டிகளுடன் நெருங்க முடியாத ஒரு புலி இருக்கும் பெரிய அகன்ற இடத்துக்குள் நுழைவதைப் போன்றது.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.